Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன மூலிகை பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய். கத்திரிக்காவை பறிச்சுட்டு போயிட்டு அந்த கத்திரிக்காயில் நம்ம ஒரு எண்ணெய் குழம்பு கிராமத்து முறையில் சூப்பராக வைக்கலாம். அந்த கத்திரிக்காயில் எவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டு நம்ம எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற மலை. மலையோட அடிவாரத்தில் நம்ம தோட்டம் இருக்குது, கத்திரிக்காய் தோட்டம். இப்போ நம்ம கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் தோட்டம். இந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் நம்ம இப்போ கத்திரிக்காவை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் இளம் கத்திரிக்காவாக பறிச்சுக்கலாம். அப்படின்னா தான் குழம்பு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், எண்ணெய் குழம்பு வைக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ தேவையான அளவு நம்ம கத்திரிக்காய் பறிச்சிட்டோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. போய் நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். வாங்க போவோம். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வந்து தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்ன்றதை பார்த்துக்கலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கோம். 2 பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். ஒரு 5 மிளகாய் வத்தல், 3 பச்சை மிளகாய், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 150 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். 100 பூண்டு உரித்து வச்சுருக்கோம். அப்புறம் குழம்பு கடலப்பருப்பு 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, வெந்தயம் 1 ஸ்பூனு, சின்ன சீரகம் 1.5 ஸ்பூனு, இந்த அளவு மஞ்சள், தேங்காய் சில் வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், குட்டி தேங்காயில் 3 ஸ்பூன் மல்லி. வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பொருட்களை வறுத்துக்கிடுவோம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். மல்லி போட்டுக்கலாம். கடலப்பருப்பையும் உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வறுத்துக்கிட்டால் போதும். அளவாக ஒரு பொன்னிறமாக வறுத்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசியவும் உளுந்தையும் உள்ளே சேர்த்துக்குவோம். சின்ன சீரகத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச வெந்தயத்தில் பகுதி உள்ளே சேர்த்துக்குவோம். மிளகு சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தையும் உள்ளே சேர்த்து அப்படியே வறுத்துக்குவோம். அந்த அரிசி பொரியிற வரையில் வறுத்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்குவோம். எடுத்துக்குவோம். வெங்காயத்தை போட்டுக்குவோம். பூண்டையை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம தக்காளியும் உள்ளே சேர்த்து வதக்கிக்குவோம். தேங்காய் சில்லியும் நம்ம உள்ளே போட்டு அப்படியே வதக்கிக்குவோம். இந்த அளவு கருவேப்பிலையை நம்ம போட்டு வதக்கிட்டு ஆட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நம்ம உப்பு உள்ளே சேர்த்து அப்படியே வதக்கிக்குவோம். இந்த மாதிரி வதக்கி நம்ம கத்திரிக்காய் குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம உரல்ல ஆட்டி தான் இப்போ பண்ண போகிறோம். உரல்ல ஆட்டி இப்போ குழம்பு செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம இப்போ வறுத்து வச்ச அந்த மளிகை பொருட்களையும் தக்காளி வெங்காயம் இதுகளையும் நம்ம இப்போ ஆட்டிக்கலாம். உரல்ல போட்டு நம்ம ஆட்டிக்குவோம். நன்மைகள் இருக்குது. இதில் இருக்கிற நீர் சத்து வந்து நம்மளோட சருமத்தை வந்து அழகாக்கவும் மென்மையாக்கவும் உதவுதுங்க. அந்த கத்திரிக்காயில் இருக்கிற சத்துக்கள் வந்து வைட்டமின் சி மற்றும் இதில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதனால் வந்து நரம்புகளுக்கு நல்ல ஒரு வலுவூட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய்ங்க இது. அப்புறம் சளி இருமல் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களையும் கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது இந்த காய். வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், அப்புறம் கீழ்வாதம், சளி, பித்தம் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இந்த கத்திரிக்காய். அப்புறம் மலச்சிக்கலையும் போக்கக்கூடியது. சளி பிடிச்சி கரகரப்பாக பேசுவாங்கல்ல தொண்டை, அந்த மாதிரி இருக்கிற குரலை கூட நல்ல குரலை ஆக்கக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாடகர்கள்லாம் அந்த கத்திரிக்காயை அதிக அளவில் எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் உடல் பருமனையும் குறைக்கக்கூடியது. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க வந்து இந்த கத்திரிக்காயை சாப்பிடும்போது இதில் இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்து வந்து அவங்களுடைய உடல் பருமனை குறைக்கக்கூடியது. அப்புறம் வந்து இதில் கலோரிகள் வந்து அதிக கம்மியாக இருக்குங்க.
இதில் இருக்கிற ஃபோட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து இருப்பதனால, அந்த சத்து இருப்பதனால குழந்தைங்களுக்கு நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது இந்த கத்திரிக்காய். மூளையினுடைய செல்களை தூண்டி அதில் இருக்கிற நினைவாற்றலை வந்து அதிகப்படுத்தி படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்கிறதுனால கொழுப்பை குறைக்கிறதுக்கு, உடல் பருமனை குறைக்கிறதுக்கும், மூளையோட செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கத்திரிக்காய்க்கு இருக்குங்க. பிஞ்சு கத்திரிக்காய் சாப்பிட்றதேங்க ரொம்ப நல்லது. முத்துன கத்திரிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் அரிப்பை உண்டாக்கக்கூடியது இருக்கும். புற்றுநோய் வராமையும் தடுக்கக்கூடியது. தக்காளியை போலவே வந்து இந்த கத்திரிக்காயிலையும் அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. இதில் இருக்கிற கலோரி வந்து கம்மியாக இருக்குங்க இதில் கத்திரிக்காயில். அதனால் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோடைய அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது, இதய நோய்கள் வராமையும் தடுக்கக்கூடியது இந்த கத்திரிக்காய். வாங்க இப்போ நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம், தோண்டிக்கலாம். பாருங்கள், நம்ம கத்திரிக்காவை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பறிக்கும் போதே பூச்சி எதுவும் இல்லாத கத்திரிக்காயாக பார்த்து பார்த்து பறிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ கத்திரிக்காயை நம்ம எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாருங்கள், கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். இப்போ நம்ம கடாய் காஞ்சிடுச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்குவோம் பெரிய ஸ்பூனில். நம்ம தண்ணிக்குள்ளே போக கட் பண்ணி போட்டிருந்த கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்குவோம். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தெரிச்சிடும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே நம்ம கத்திரிக்காயை எடுத்துக்குவோம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சமாக கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் வெந்தயம் உள்ளே சேர்த்துக்குவோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் உள்ளே சேர்த்துக்குவோம். பூண்டு உள்ளே சேர்த்துக்குவோம்.
பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயமெல்லாம் வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்து அப்படியே வதக்கிக்குவோம். பாருங்கள், வதங்கிட்டு இருக்கு. நம்ம அந்த அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்து அப்படியே வதக்கிடலாம். ஏற்கனவே இந்த பொருட்கள்லாம் நம்ம வதக்கி தான் அரைச்சிருந்தோம். அதனால் லைட்டாக வதக்கிட்டு நம்ம புளிக்கரைசலை உள்ளே ஊற்றிக்கலாம்.
அப்படியே நிற்காத இன்னொரு நிற்க ஓகே.
பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துருச்சு. இந்த மாதிரி டயத்தில் நம்ம அந்த கத்திரிக்காய்களை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். பாருங்கள், குழம்பு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. வாசனை வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், நம்ம இப்போ இறக்கிடுவோம். காயுமே நல்லா வெந்துருச்சு. இறக்கிக்கலாம். சாப்பிடுவோம். நம்ம ஒரு ஆரோக்கியமான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ சாப்பிடுவோம். பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் ரேஷன் அரிசி சாப்பாடு தான் ஆக்கியிருக்கோம். இப்போ கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப ஊற்றி சாப்பிடுவோம். பாருங்கள், நம்ம குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூடாக இருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. கத்திரிக்காய் சூப்பராக இருக்குங்க. சூப்பராக டேஸ்ட்டு, அட்டகாசமான டேஸ்ட்டுங்க. வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.